அன்பாலே அழகாகும் வீடு.
அண்ணி, எங்க எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க அண்ணி. நாங்க இத்தனை பேர் இருந்தோம், உங்களை பாதுகாக்காம தொலைச்சிட்டோம். நீங்க எங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தீங்க. ஆனா நாங்க யாருமே உங்களை காப்பாற்ற முடியாம போயிருச்சு. இப்போ இந்த நிமிஷம் இந்த விஷயத்தை கேட்கும் போது என் உயிரை கொள்ளலாம் நடுங்குது. இதை பண்ண ஒவ்வொருத்தனையும் கண்ணு துண்டமா வெட்டி போடணும்னு தோணுது அண்ணி. ஆனா இப்போதைக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது. அந்த கத்திக்குமார் ஃப்ராடு நாய கண்டிப்பா போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும். சரியான எவிடன்ஸோட இந்த கத்திக்குமாரையும் அருணாவையும் தனானியும் நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன். என் மீனாட்சி அன்னைக்கு நான் கண்டிப்பா நியாயம் வாங்கி தருவேன். ப்ராப்பரான எவிடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம எதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. மனசை கல்லாக்கிக்கோ அர்ஜுன். இப்போ நீ எந்த ரியாக்டும் பண்ணக்கூடாது.
தாஸ், தாஸ், இம்பிட்டு நேரமாக கூப்பிட்றேன், அவர் என்னத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு? <laughs> ஒருவேளை இவங்கெல்லாம் பயங்கர டெரரான ஆள், இவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கானோ? இருக்கணும்ல. என்னவோ தானா பெரிய டெரருன்னு அவன் மனசில் ஒரு நினைப்பு. ஆனால் அவனெல்லாம் விட நாங்கள் தான் பெரிய டெரருன்னு அவனுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். தாஸ்.
ஆ ஆ சொல்லுங்க அருணா.
என்ன, நான் சொன்ன கதையை கேட்டு அப்படியே வாயடிச்சு போய் நின்ன மாதிரி இருக்கு?
அப்படிலாம் இல்லையே. நான் இதை விட பெரிய பெரிய டெரரான கேஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். நீ சொல்றதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. துபாயில நாங்கெல்லாம் எவ்வளோ டெரரான ஆளுங்க தெரியுமா?
ஓ, அப்போ நீங்களும் நிறைய மர்டர் பண்ணியிருக்கீங்களா?
மர்டர்லாம் நான் பண்ண மாட்டேன். பட் எனக்கும் மேலே இருக்க பாஸ் பண்ணுவார்.
அப்போ நீ வெறும் எடுபடி தானா? நான் கூட நீ தான் அவங்களுக்கெல்லாம் பாஸ்ன்னு நினச்சேன்.
ஹேய், என்ன நினைச்ச நீ? என் பாஸுக்கு அடுத்தபடியாக நான் தான் அந்த இடத்துல. என்னோட பாஸுக்கு நான் ரைட் ஹேண்டுன்னு கூட சொல்லலாம். என்னை கேட்காம எதுவும் பண்ண மாட்டாரு.
ஓ, ஓகே ஓகே. சரி, எப்படி இருந்துச்சு எங்களோட மர்டர் ஸ்டோரி? உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் நாங்களும் இந்த ஊரில் டெரருன்னு உனக்கு இப்போயாவது புரிஞ்சுதா? ஸோ இனிமேலாவது எங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. நீ துபாயில் காட்டுற வீரத்தெல்லாம் இங்கே காட்டினா எதுவும் செல்லுபடி ஆகாது. ஏன்னா எங்கள் அங்கிள் கத்திக்குமார் வேற மாதிரி பேசி தீர்க்க மாட்டார், தீர்த்துட்டு தான் பேசுவார். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
ஓ ஐயோ, உங்க அங்கிளை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அருணா. ப்ளீஸ் ப்ளீஸ், உங்க அங்கிள் கிட்ட சொல்லி என்னை எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிரு. <laughs> அப்படிலாம் உன்கிட்ட கெஞ்சுவேன் நினைச்சியா?
எதுக்காகவும் எவனுக்காகவும் அடிபணிஞ்சு போக மாட்டான் இந்த Arjun Das. You got it?
<laughs> ஆனால் தாஸ், உன்கிட்ட பிடிச்சதே இந்த திமிர்த்தனமான பேச்சு தான். I like it.
இது மட்டும் தானா, இல்லை வேற ஏதாவது மர்டர் பண்ணியிருக்கீங்களா?
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? பொழுது போலனா ஒரு மர்டர் பண்ணுற ஆளுங்க மாதிரி தெரியுதா என்ன? கேடி வேலைங்கெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் மர்டர் இது ஒன்று தான். ஐ மீன், நாங்கள் சேர்ந்து பண்ணதை வச்சு சொல்கிறேன். கத்திக்குமார் அங்கிள் நிறைய மர்டர் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு மர்டராக மீனாட்சியை கொன்னாரு, அவ்வளோதான்.
ஓ சரி சரி. என்ன உன் அங்கிள் இன்னும் ஆளை காணோம்? அந்த குரோக்கைன் இருக்கிற இடத்த காட்டுவாரா இல்லையா?
அதோ அங்கிளே வந்துட்டாரு. வாங்க அங்கிள், ஏன் இவ்வளோ லேட்டு?
அடா, அதை ஏமா நீ கேட்குற? இந்த ஸ்மக்லிங் வேலையா தான் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. பிரச்சனை ஆயிருச்சா? என்ன பிரச்சனை? இந்த போதைப் பொருள் எல்லாத்தையும் கப்பல்ல கடத்துறதா தான் என்னோட பிளானு. ஆனா அந்த கப்பல்காரன் பிரச்சனை பண்றான். என்னங்க அங்கிள், உங்களுக்கு இந்த ஊர்ல எவ்வளோ செல்வாக்கு இருக்கு? அந்த கப்பல்காரன் பிரச்சனை பண்ணா வேற ஏதாவது கப்பல் அரேஞ்ச் பண்ணலாம்ல? அடா, அதுக்கு தான்ப்பா இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி எப்படியோ பேசி இன்னும் ஒரு கப்பல்காரனை அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவன் நாளைக்கு தான் கப்பல் எடுப்பேன்னு சொல்லியிருக்கான். ஓ சரி, நாளைக்கு ஸ்மக்லிங் வேலையை பார்த்துக்கலாம். இன்னைக்கு குரோக்கைன் எங்க இருக்குன்னு காட்டுங்க. தம்பிக்கு ரொம்ப தான் ஆர்வம் போல. இருக்காதா பின்ன? நான் கடத்த போற பொருள் எப்படிப்பட்டதுன்னு பார்க்க வேண்டாமா? அதுவும் சரித்தேன். ஆனா பகல்லெல்லாம் கூட்டு போக முடியாது. நைட்டு வாங்க. ஒரு ஒரு மணியாப்புல வாங்க, உங்களை கூட்டு போய் காட்டுறேன். ஏன் அப்பதான் யாரும் இருக்க மாட்டாங்களா? அட ஆமா தம்பி, இந்த விஷயம் மட்டும் போலீஸ் காதுக்கு போச்சு அம்பிட்டுதே நம்ம பிளான் எல்லாத்தையும் சொதப்பி விட்டுருவாங்க. குறிப்பா அந்த சத்யா காதுக்கு போகவே கூடாது. அதுக்குத்தேன் உன்னை அடுத்த ராத்திரி 1 மணிக்கு வர சொல்றேன். சரிங்க அங்கிள், வந்துட்டா போச்சு. அப்போ இப்போ எனக்கு எந்த வேலையும் இல்லை. ஆமாப்பா, இங்க எந்த வேலையும் இல்லை. பொருளை எல்லாத்தையும் பத்திரமா கப்பல்ல ஏத்திட்டு அதை சேர்க்க வேண்டிய இடத்துல பத்திரமா சேர்த்துடணும். அதனால நீ கிளம்புறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கப்பல் புறப்படுது. அதனால அதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. சரிங்க அங்கிள், அப்போ நான் வரேன். ம் சரிப்பா தம்பி. என்னம்மா அருணா, ரொம்ப நேரமா போர் அடிச்சிட்டனா?
ஐயோ அங்கிள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வரதுக்கு டைம் ஆகும்னு சொன்னாங்க. அதான் நம்ம பழைய கதையெல்லாம் அந்த தாஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தானே நம்ம கெத்து என்னென்னு அவனுக்கு புரியும்.
அப்படியா? என்ன பழைய கதையை சொல்லிட்டு இருந்த?
மீனாட்சியை கொன்னோம்ல நம்ம எல்லாரும் கூட்டு சேர்ந்து, அதைத்தையும் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஓஹோ, பைபிள கேட்டோன்னே ஆடி போயிருப்பானே.
அப்பயாச்சும் புரிஞ்சிருக்கும் இந்த கத்திக்குமாரோட கெத்து என்னன்னு. அதை கேட்டுட்டு என்ன சொன்னியா அவன்?
இதெல்லாம் ஒரு மேட்ரா, துபாயில் இதுக்கு மேலெல்லாம் நாங்கள் பண்ணுவோன்னு சொன்னோம். உங்கள் அங்கிளை விட எங்கள் பாஸ் தான் பயங்கர டெரரு அப்படின்னு சொன்னான்.
ம், பயப்புல என்ன சொன்னாலும் நம்ம வழிக்கு வராது போலயே.
ஆமாம் அங்கிள்.
ஆனா நம்ம தொழிலுக்கு இப்படிப்பட்ட பையன்தான் வேணும். தொடநடுங்கி பயல்கள்லாம் நம்ம வேலைக்கு ஆகாது. நம்ம கூட இருக்கணும், நம்மள மாதிரி கெத்தா தான் இருக்கணும்.
ஆமாம் அங்கிள். அப்போ சரி அங்கிள், நானும் வரேன். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ம், சரிம்மா. இல்லை சத்யா, நாளைக்கு நான் காத்திருந்த நாள் வரப்போகுது. நான் பண்ற ஒவ்வொரு காரியத்தையும் தடுத்துக்கிட்டே இருந்தல, நாளைக்கு 25 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை நான் கடத்த போறேன். அதுவும் உன் தம்பி மாதிரி இருக்கிற ஒருத்தனை வச்சு. சிக்குனாலும் உன் தம்பி மேலதான் பழி வர முடியும். அப்ப என்ன செய்யறேன்னு நானும் பார்க்கேன். இந்த கத்திக்குமார்னா சாதாரணமா நினைச்சிட்டியா? நான் எவனுக்கும் அடங்காதவன். என்னடா சொல்ற? அப்போ மீனாட்சி அண்ணி இயற்கையா சாகல, இவங்க எல்லாரும் சதி பண்ணி தான் கொண்டிருக்காங்க. ஆமாடா, நீ எப்படி அவங்களெல்லாம் உயிரோட விட்டுட்டு வந்த? இல்ல, இப்பவே போய் இந்த சாவுக்கு காரணமான எல்லாத்தையும் சுட்டு கொல்லாம என் மனசு ஆறாது. இல்லை சத்யா, இல்லடா, உன்ன மாதிரிலாம் என்னால பொறுமையா இருக்க முடியாது. இந்த விஷயத்தை கேட்டதுல இருந்து என்னால பொறுமையா இருக்க முடியாது. கண்டிப்பா இவங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். அதுவும் நம்ம வீட்டிலே இருந்துகிட்டு நமக்கே இவ்ளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காளே அந்த அண்ணி, தனா அண்ணி, அவளெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். அவளையும் சரி, அவ தங்கச்சி அருணாவையும் சரி, சுட்டு பொசுக்காம என் ஆத்திரம் அடங்காது. இது பாரு சத்யா, அவசரப்படாத. உன்னை விட ஆத்திரமும் கோவமும் எனக்கும் அதிகமாக தான் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாச்சும் செஞ்சோன்னா அது நமக்கு சாதகமா முடியாது. அருணா என்கிட்ட சொல்ல சொல்ல அவ பேசுனது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். வேற என்னடா, இந்த ஒரு ஆதாரம் போதாதா அவங்க மூணு பேத்தையும் கொண்டு போய் ஜெயில போடுறதுக்கு? டி சத்யா, அந்த கத்திக்குமாரை பத்தி உனக்கு தெரியாது. அவன் எப்படியும் வெளியில வந்துருவான். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வெளியில வந்துருவான். அவனை கையும் களவுமா தான் பிடிக்கணும். நாளைக்கு அவன் கடத்த போற அந்த போதைப் பொருளோட அவனை கைது பண்ணோன்னா அவனால என்ன நினைச்சாலும் வெளியே வர முடியாது. இத்தனை நாள் பொறுமையா இருந்துட்டோம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமையா இரு. பிறகு அவங்கள நம்ம நிரந்தரமா உள்ள அனுப்பிச்சிடலாம்.
ஆமாம் மாமா, அர்ஜுன் மாமா சொல்கிறது தான் சரி.
நம்ம மீனாட்சி அக்காவை கொன்னவங்களை கண்டிப்பாக சும்மாவே விடக்கூடாது. அவங்கள கையும் களவுமா கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் மாமா. இன்னைக்கு நம்ம ஏதாச்சும் அவங்கக்கிட்ட கேட்டோன்னா அவங்க கண்டிப்பாக தப்பிச்சிருவாங்க. அதனால நாளைக்கு அந்த போதைப் பொருளோட நீங்கள் அவரை கையும் களவுமா பிடிங்க மாமா. ஆனால் அவங்க மூணு பேர்த்தையும் சும்மாவே விடாதீங்க மாமா. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம, அவன் நிற மாசமாக இருக்கான்னு கூட பார்க்காம நம்ம கூடவே இருந்து அவங்கள கொல்றதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ இந்த தனாக்காவுக்கும் அருணாக்காவுக்கும். ஏன் மாமா, அவங்களும் ஒரு பொண்ணு தானே, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம எப்படிதான் கொல்ல மனசு வந்துச்சோ. அவங்க சாகும்போது எவ்வளோ துடி துடிச்சிருப்பாங்க. தனக்கு பிறக்க போகிற குழந்தைய பார்க்கணுன்னு எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. சத்தியமா இந்த மூணு பேரும் இந்த உலகத்துல இருக்கவே கூடாது மாமா. இவங்க மூணு பேர்த்துக்கும் மரண தண்டனை வாங்கி கொடுங்க மாமா. அப்பதான் இந்த மாதிரி பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கும்.
ஆமா சத்யா, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய பாடத்தை புகட்டுறேன்டா. நீ சொன்ன மாதிரி நாளைக்கு அவங்க எல்லாத்தையும் கையும் களவுமா பிடிக்கிறேன். அதுக்கு முன்னாடி போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க அந்த டாக்டரையும் எவிடன்ஸ்க்கு கூப்பிட்டுக்கிறேன். ஏன்னா அந்த விஷயத்துல அந்த டாக்டர் தான் நமக்கு ஒரு பெரிய எவிடன்ஸ். இப்பவே போய் அந்த டாக்டர்கிட்ட நான் பேசுறேன். ம், சரிடா.
மாமா, நீங்கள் முந்திலாம் அந்த அருணாக்கா பற்றி சொல்லும் போதெல்லாம் நான் நம்பவே இல்லை மாமா. நான் கூட அவங்க ஏதோ உங்கள் மேலே இருக்க ஆசையில தான் என் மேலே கோவப்படுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு இப்போதான் மாமா தெரிஞ்சது.
அதனால தான் கௌரி, நீ மாசமா இருக்கிறதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன. ஏன்னா அந்த அருணா அப்படிப்பட்டவ.
இப்போதான் மாமா புரிஞ்சது. நீங்கள் சொன்னது எல்லாமே என் நல்லதுக்காக தானே. அந்த தனாக்காவும் அருணாக்காவும் இருக்கிற வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன். எனக்கு பயமா இருக்கு மாமா.
<laughs> ஏ லூசு, நான் இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஆக விட்டுருவேனா? நீ பயப்படாத. நீ அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வீட்டை விட்டு துரத்திடுவேன். எங்க வீட்டிலே இருந்துக்கிட்டு எங்க வீட்டில் இருந்த ஒரு உயிரை எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு எங்க வீட்டில் இடமே கிடையாது. அதனால நீ பயப்படாத, மாமா இருக்கேன், சரியா?
ம் சரி மாமா. பாவம் மகாக்கா தான் இந்த தப்பு எல்லாத்தையும் அவங்க தான் செஞ்சுருக்காங்கன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க போல.
ஆமா கௌரி.
இதை எதையும் நீ பண்ணல, தனானியும் அருணாவும் சேர்ந்து தான் செஞ்சாங்கன்னு நான் அவகிட்ட சொல்லணும். அப்பதான் அவ அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியில வருவா. நாளைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைச்சிரும்.
சரிங்க மாமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லட்டி, இனிமே தான் சாப்பிடணும்.
அப்போ வாங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
அடி பாவி, நீ இன்னும் சாப்பிடலையா?
ம்.
உன்னையெல்லாம் என்ன பண்றது? இந்த நேரத்துல காலகாலத்துல சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
இப்போ பாரு, திட்டிகிட்டே இருக்காதீங்க மாமா. எப்படியும் காலையில் என்னைய பார்க்க வருவீங்க. சரி, உங்கள் கூட சேர்ந்து சாப்பிடலன்னா இம்புட்டு நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் வரலன்னா என்ன பண்ணிருப்ப?
வரலைன்னா நான் சாப்பிட்ருப்பேன். ரொம்ப நேரம்லாம் என்னாலையும் பசி தாங்க முடியாது.
இனிமே நான் வரதுக்கெல்லாம் நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க கூடாது. உனக்கு பசிச்சா நீ சாப்பிட்ரு.
ம், சரிங்க மாமா. இப்போ சாப்பிட வரீங்களா? போவோம்.
ம், சரி வா.